அழைத்ததை யாராலும் நம்பவே முடியவில்லை. இந்த சிறுவனின் அப்பா ஆசியா மற்றும் ஐரோப்பா அளவில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கும் சித்தார்த் என்று. அதே சமயம் அனன்யாவிற்கோ அவனை எப்படியெல்லாம் திட்டி பேசணும் என்பதுதான் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது குணசேகரன் அனன்யா அருகில் வந்தவர், அனன்யா, உன் குழந்தையோட அப்பா சித்தார்த் அபிமன்யுவா என்று கேட்க அனன்யாவிற்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. அதே நேரம் மித்ரனை கையில் தூக்கிய சித்தார்த் அனன்யாவிடம் வந்து, நான் தான் உன்கிட்ட வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள நீ ஏன் தனியா வந்த என்று கேட்டவன் அவள் கன்னத்தை வருடி கொடுத்தான். அதே நேரம் சுதாகரை பார்த்து சித்தார்த் முறைக்க சுதாகர், சாரி சார், இவங்க உங்க ஒய்ஃப்னு தெரியாம இங்க வந்துட்டேன், சாரி சார், ப்ளீஸ் என் பிசினஸ் எதுவும் பண்ணிடாதீங்க என்று வேண்டுகோள் விடுத்து கிளம்புகிறான். அதே சமயம் குணசேகரன் அனன்யாவை மனதிற்குள் திட்டிக் கொண்டே இருந்தார். ஏனென்றால் குணசேகரன் சித்தார்த்துடன் பிசினஸ் செய்ய நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அனன்யாவிற்கு சித்தார்த்துடன் இப்படி ஒரு நெருக்கமான தொடர்பிருந்தும் அவள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவரிடம் சொல்லவில்லை என்பதை நினைக்கும் பொழுதே அவருக்கு டென்ஷன் எகிரியது. பின் அவர் சித்தார்த்திடம் பேசலாம் என்று போக அவன் கண்டு கொள்ளாமல் அனன்யாவின் தோளில் கை போட்டு, டார்லிங் வா போலாம் என்று அவளை வேறு ஒரு இருக்கைக்கு அழைத்துச் செல்கிறான். அவனை விட்டு விலகிய அனன்யா, நீங்க தான் அன்னைக்கு யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு எனக்கு எதுக்கு ஹெல்ப் பண்றீங்க என்று கேட்க, ஹெல்ப் பண்ணா நீ பணம் தருவியோன்னு தான், இப்போ எனக்கு எவ்வளவு தரப்போற என்று கேட்க அனன்யா அவனை முறைக்கிறாள். அவனுக்கு அருகில் நின்றிருந்த மித்ரனை பிடித்து அனன்யா இழுக்க மித்ரனை விடாமல் பிடித்துக் கொண்டிருந்த சித்தார்த் அனன்யாவின் கையை பிடித்து, ஹலோ மேடம், இங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அது வரைக்கும் இவன் கூட இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு சென்றான். அம்மா, அப்பா எங்க போறாரு என்று மித்ரன் கேட்க மித்ரன் சித்தார்த்தை இந்த அளவுக்கு அப்பா என்று நம்புவதை பார்க்க அனன்யாவிற்கு கஷ்டமாக இருந்தது. சித்தார்த் அவனுடைய அப்பா இல்லை என்பதை எப்படியாவது அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவனிடம் பேச வர அப்போது அஞ்சலி அந்த பக்கம் வருவதை பார்த்தாள் அனன்யா. அவளை பார்த்து முறைத்தபடி, ஆமா நீ எதுக்கு இங்க வந்த என்று கேட்க அஞ்சலி நல்லவள் போல், சும்மா உனக்கு போர் அடிக்கும், அதான் டைம் பாஸ்க்கு பேசலான்னு வந்த என்கிறாள். உனக்கு ஒண்ணு தெரியுமா, ஒரு சமயத்துல உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும். சின்ன வயசுல இருந்து உனக்கு தான் எல்லாமே கிடைக்கும். அப்பா கூட உன் மேலதான் அதிகமா பாசத்தை காட்டுவாரு. அதோட பிரகாஷ் கூட உன் பக்கம்தான் இருந்தான். அதான் நான் உன்கிட்ட இருந்து இதெல்லாம் பறிக்கணும்னு நினைச்சேன் என்று அவள் சொன்னதை கேட்ட அனன்யாவிற்கு சிரிப்புதான் வந்தது. ஏனென்றால் அஞ்சலியால் தான் அனன்யாவின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நல்லவள் வேஷம் போடுகிறாளே என்பதை நினைத்து பார்க்க அவளுக்கு சிரிப்பாக தான் வந்தது. உண்மைய சொல்லணும்னா பிரகாஷ் உனக்கு தான் உண்மையா இருந்தா. நீ இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் தான் அவனோட கஷ்டமான டைம்ல கூடவே இருந்தேன். அதனாலதான் மெல்ல மெல்ல என் பக்கம் சாஞ்சிட்டான் என்று அஞ்சலி சொல்வதை கேட்க அனன்யாவிற்கு எரிச்சலாக இருந்தது. போதும் நிறுத்து, இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க என்று கூற அவளை மேலும் வெறுப்பேத்த எண்ணிய அஞ்சலி, ஏன்கா டென்ஷன் ஆகுற? நான் சொல்றதெல்லாம் கேட்டா உனக்கு பழைய காதல் ஞாபகத்துக்கு வருதா? பாக்கதான் நீ ஸ்ட்ராங், ஆனா உன்னைய ஈஸியா ஏமாத்தலாம். அப்படி இல்லனா 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் விரிச்ச வலையில நீ மாட்டிருப்பியா எனக்கு தெரிஞ்சு உன்னோட பாஸ்ட பத்தி தெரியாதனாலதான் சித்தார்த் உன் கூட இருக்காருன்னு நினைக்கிற. அது மட்டும் தெரிஞ்சா அவர் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு என்று சொல்கிறாள் அஞ்சலி. பின் தான் ஏதோ பெரிதாக சாதித்தது போல, என்னக்கா சித்தார்த்துக்கு உண்மை தெரிஞ்சிரும்னு பயமா இருக்கு.